ஒரு ஆற்றங்கரையில் இரண்டு பெரிய மரங்கள் இருந்தது. அந்த வழியா வந்த ஒரு சிட்டுக்குருவி மரத்திடம் கேட்டது, மழைக்காலம் தொடங்க இருப்பதால நானும் என் குஞ்சுகளும் வசிக்க கூடு கட்ட அனுமதிக்க முடியுமான்னு. முதல்ல இருந்த மரம் முடியாதுன்னு சொல்லிடுச்சு. அடுத்த மரத்திடம் கேட்டது, அது அனுமதிச்சிருச்சு. குருவி கூடு கட்டி சந்தோஷமா வாழ்ந்துக்கிட்டு இருந்த நேரம் அன்று பலத்த மழை. ஆற்றுல வெள்ளம் வந்து முதல் மரத்தை அடிச்சுட்டு போயிடுச்சு. தண்ணீரில் அடிச்சு செல்ற மரத்தை பார்த்து குருவி சிரிச்சுக்கிட்டே சொல்லுச்சு, எனக்கு வசிக்க கூடு கட்ட இடம் இல்லைன்னு சொன்னதால இப்போ தண்ணீரில் அடிச்சு செல்லப்படுற அப்படின்னு. அதுக்கு மரம் சொல்லுச்சு, எனக்கு தெரியும், நான் வலுவிழந்துட்டேன், எப்படியும் இந்த மழைக்கு நான் தாங்க மாட்டேன், தண்ணீரில் அழுத்து செல்லப்படுவேன். நீயும் உன் குஞ்சுகளும் நல்ல வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு தான் நான் உனக்கு இடம் இல்லைன்னு சொன்னேன், மன்னிச்சிடு அப்படின்னு. சிட்டுக்குருவி தன் தவறை உணர்ந்து யாரையும் தவறாக நினைக்கக்கூடாதுங்கிறத புரிஞ்சுக்குச்சு. உங்களையும் யாரும் நிராகரிச்சா அவங்கள தவறாக நினைக்காதீங்க, அதுவும் நன்மைக்காக இருக்கலாம்.